மாண்புமிகு தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின்படி இன்று திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து இடங்களிலும் மொத்தம் 10 இடங்களில் தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கான பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் 16,224 பேர் இந்த தேர்தல் பணிக்காக அலுவலர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு 10 இடங்களில் ஒவ்வொரு சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயல், அம்பத்தூர், மாதவரம் மற்றும் திருவொற்றியூர் ஆகிய 10 சட்டசபை தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதியில் அந்த உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களுடைய தலைமையில் இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இன்று நாம் கும்மிடிப்பூண்டி உயர்நிலைப் பள்ளியில், கவரைப்பேட்டையில் அமைந்துள்ள உயர்நிலைப் பள்ளியில் நாம் இருக்கிறோம். இந்த பள்ளியில் மொத்தம் 55 அறைகளில் நம்ம மாவட்டத்திலே அதிகபட்சமாக இங்கே கிட்டத்தட்ட 2204 பேருக்கு இங்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுரையின்படி ஒவ்வொரு பயிற்சி வகுப்பில் 40 பேர் அளவிற்கு சராசரியாக அமர வைக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் அவர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு பயிற்றுனர் கொண்டு 55 அறைகளில் இங்கு கும்மிடிப்பூண்டியில் அமைக்க பயிற்சி பெறப்பட்டு வருகிறது. அதே போல ஒவ்வொரு சட்டசபை தொகுதிக்குட்பட்ட பகுதியிலும் இந்த பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியை பொறுத்தவரை அவர்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் என்று சொல்லப்படும் வகையிலே அந்த ட்ரைனிங் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸை கொண்டு அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் நம்ம மாவட்டத்தில் ஒரு விளக்கப்படம், காணொலி விளக்கப்படம் ஏற்படுத்தியும் நாம் பயிற்சி அளிக்கிறோம். மேலும் ஒவ்வொரு பயிற்சி மையத்திலும் ஒரு மாதிரி வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பெற்று அந்த வாக்குச்சாவடி மையத்தில் எவ்வாறு அவற்றையும் நாம் காமிச்சு அதை செய்கிறோம். மேலும் இந்த தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அலுவலர்களுக்கு தபால் வாக்குகளை பெறுவதற்காக அந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டரும் அமைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பயிற்சியில் அனைத்து மையங்களிலும் பெரும்பான்மையானோர் இந்த பயிற்சியில் 95% கிட்டத்தட்ட 90-95% கிட்ட அருகாமையில் நம்முடைய தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். மேலும் அவர்களுக்கு உரிய அடிப்படை வசதிகளான குடிநீர், டாய்லெட் மற்றும் உணவுக்கான வசதி மற்றும் ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் பயிற்சியில் ஈடுபட்டு வருவது உண்மையிலே மகிழ்ச்சி அளிக்கிறது. கண்டிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த தேர்தல் நம்முடைய மாண்புமிகு தேர்தல் ஆணையம் அளித்துள்ள விதிமுறைகளின்படி தேர்தலை நேர்மையாகவும் சரியான முறையில் நடத்தி காட்டுவோம் என்று உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆணையம் நம்ம வந்து ஒரு இது தேர்தல் காலத்தில் தேர்தல் நடத்தை விதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே தேர்தல் பணியில் ஈடுபடும் ஒவ்வொருவரும் மாண்புமிகு தேர்தல் ஆணையத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் under the superintendence of election commission வந்துடும். ஸோ அதில் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையம். ஸோ தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை அது என்னன்னா, இது போன்ற விதிமுறைகளில் இல்லை ஏதாவது விதிமீறலோ இல்லை ஏதாவது சரியாக பணியை செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் அதை பொறுக்கவே பொறுக்காது. அது வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்லேருந்து அந்த போலில் இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் வேலை பார்க்குறவங்க வரைக்கும் இருக்காது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. இது வந்து கடந்த காலம், அதை பற்றி நம்ம பேச வேணாம். இது வந்து இவர்களுக்கு ஒரு பாடமாக, ஒரு இலஸ்ட்ரேஷனாக இருக்கணும். நம்ம அதை தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாதுன்றதுக்காக அந்த விஷயத்தை குறித்து நம்ம எடுத்து சொன்னோம். அது எப்பயுமே பொருந்தும். ஏதாவது ஒரு தவறு நேர்ந்தால் நீங்களே பார்த்துருப்பீங்க, தேர்தல் ஆணையம் எந்த விதத்திலையும் யார் மேலேயும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுப்பாங்க. இல்லை, இப்போ நமக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் அதாவது பதட்டமான வாக்குச்சாவடிகள் சொல்ல கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன் அதன் அடிப்படையில் சொல்கிறோன்னா, நம்மளுடைய தேர்தல் வாக்குப்பதிவு சதவிகிதம் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய 10% குறைவாக இருக்குது, இல்லை 90% ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஏழை போறீங்க.
இவை இது போன்ற கிளாசிஃபிகேஷன், அது போன்ற ஒரு 10 சில கிரைட்டீரியன் அடிப்படையில் பதட்டமான வாக்குச்சாவடிகள்னு சொல்கிறோம். ஆனால் நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை, பாராளுமன்ற தொகுதியை, திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இந்த பூத் கேப்சரிங் இல்லை ஏதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணமாகவோ ஏதாவது ஒரு அதனால் எந்த விதமான பதட்டமான வாக்குச்சாவடி என்று எதுவும் வரையறை செய்யப்படவில்லை. பதட்டமான வாக்குச்சாவடிகள் என்று நாம் இது போன்ற காரணங்களுக்காக, அதாவது வாக்கு சதவீதம் குறையிறது பல்வேறு காரணங்களுக்காக இருக்கலாம். அதாவது சில ஒரு சாரார் மிரட்டப்படுவதோ இல்லை அது போன்ற காரணங்கள் இருக்குன்றதுக்காக அதை பதட்டமான வாக்குச்சாவடி நம்ம கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன் நம்ம சொல்றோம். அது போன்ற பதட்டமான வாக்குச்சாவடிகளில் மேற்கொள்ள வேண்டிய கூடுதல் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து தேர்தல் ஆணையம் அறிவுரை வழங்கியிருக்கு. அதாவது அதில் நம்ம மைக்ரோ அப்சர்வர் கண்டிப்பாக போடணும். அதாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பேங்க்கு, பிஎஸ்என்எல் இது போன்ற வேலை பார்க்கக்கூடியவர்களை ஒருவரை மைக்ரோ அப்சர்வர் என்ற நிலையிலே ஒவ்வொருத்தரையும் போடுவோம். அதுக்கப்புறம் லைவ் ஸ்ட்ரீமிங், அந்த போலிங் ஸ்டேஷன்ல இருந்து வெப்காஸ்டிங்னு சொல்லுவோம். நேரடியாக அந்த இதில் வந்து ஒரு அந்த தேர்தல் நடத்தும் அறையில் போலிங் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு வெப்காஸ்டிங் கேமரா வச்சுட்டு அந்த கேமராவை நேரலையில் சிஇஓல இருந்து நம்ம தேர்தல் ஆணையர் வரை பார்க்கலாம், பொதுமக்கள் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு வசதி ஏற்படுத்துவோம். ஸோ எந்த விதமான அப்புறம் அந்த பாதுகாப்புமே பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்எஃப் கொண்டோ இல்லை ஸ்பெஷல் போலீஸ் ஃபோர்ஸ் கொண்டோ நம்ம பாதுகாப்பு கொடுப்போம். ஸோ இது போன்ற பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் நம்ம எடுப்போம். ஆனால் நம்முடைய பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு ரீதியான அடிப்படையில் எந்த தொகுதியும் ஒரு பதட்டமான தொகுதியாக வரையறை செய்யப்படவில்லை.
தேர்தல் நடத்தை விதிமுறைப்படி 50,000 மேல பணம் ஆவணம் இருக்கணும்.
பணம் எவ்வளவு
50,000 கீழே போட்டு 50,000 பிடிக்கிறாங்க. அது எதனால சார்? அதான்
கண்டிப்பாக கிடையாது. நான் ஏற்கனவே முதல் கூட்டத்திலே விளக்கி சொன்னேன். 50,000 என்பது ஒரு பொதுமக்கள் இந்த பணம் வரைக்கும் கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு வரையறைக்காக நம்ம தேர்தல் ஆணையம், மாண்பு தேர்தல் ஆணையம் ஒரு அறிவுரை வழங்கி அதை விதிமுறையை அமல்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இப்ப 50,000க்கு குறைவாக தேர்தலில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய வகையில் அந்த பணம் பயன்படுத்துறதுக்கு ஒரு கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் கிடைக்குது அப்படின்னா அதை கைப்பற்றலாம் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் 10,000 மதிப்புள்ள பொருட்கள் அதை கொண்டு செல்லும் போதும் பொருட்களுக்கு 10,000 தான், மதுபானம் இது போன்ற பொருட்களுக்கு கைப்பற்றலாம்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. ஆனால் இம்முறை நாம் ஒவ்வொரு பறக்கும் படையினருக்கும் கொடுக்கக்கூடிய அறிவுரையில பொதுமக்களுக்கு அதிக பாதிப்பு இல்லாத வண்ணம் நீங்கள் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தான் நம்ம சொல்றோம். மிகுந்த கனிவுடனும் பண்புடனும் அவர்களிடம் பேச வேண்டும் என்று நாம் தொடர்ந்து அறிவுரை வழங்கியிருக்கிறோம். அது தொடர்ந்து கடைபிடிக்கப்படும். இப்போ நம்ம மாவட்ட அளவில் மிக பெரிய விழிப்புணர்வு விஷயங்கள் நாம பண்ண போறோம். அதை நான் இப்போ சொல்ல விரும்பல. இப்போ ஒரு 2-3 நாட்கள்ல ஒரு மாவட்ட அளவிலான ஒரு யூனிக்கான விஷயங்கள் நாம செய்ய போறோம். ஒரு தேர்தல் சொல்றேன், தேர்தல் தூதுவர் அறிமுகப்படுத்த போறோம். நம்ம மாவட்டத்துக்கென்றே ஒரு தேர்தல் தூதுவரை, ஒரு மிக பிரபலத்தை நாங்கள் ஏற்கனவே அவர்கிட்ட கேட்டிருக்கிறோம். நம்ம ஒரு 2 நாட்கள்ல ஒரு அவரோட அறிமுக விழாவில் நாங்கள் சந்திக்கிறேன். அதே போல ஒரு நூதனமான ஒரு பிரச்சாரத்திற்கான, அதாவது பிரச்சாரம் தேர்தல் பிரச்சாரம் இல்ல, விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு விஷயத்தை நாங்கள் ஏறெடுத்திருக்கிறோம். அது ஒரு 2-3 நாட்கள்ல அந்த விஷயத்தோட உங்களுக்கு நாங்கள் வரோம். மேலும் இவை அனைத்தும் செயல்படுத்த இருக்கின்றன. இப்பயே சொல்லிட்டா அந்த இது போயிடும், அது ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். ஆனால் இப்பொழுதே சிறிய அளவில் இப்போ நம்ம பேரணி, விழிப்புணர்வு பேரணி நம்ம திருவள்ளூர் நகரில் நடத்தினோம். ரங்கோலி போட்டி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களை கொண்டு செய்தோம். ஆங்காங்கே கையெழுத்து இயக்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நம்ம ஒரு டார்கெட்டடாக பண்ணுவதற்கு நம்ம என்னன்னா, நமக்கு இளைஞர்கள் 100% யாருமே விட்டு போயிடக்கூடாதுன்றதுதான் தேர்தல் ஆணையத்துடைய நோக்கம். அதன் அடிப்படையில் சிந்தித்து ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்கிறோம். விரைவில் உங்களுடைய கவனத்துக்கு வரும். 85% 85 வயதிற்கும் மேலே கிட்டத்தட்ட 29,000 பேர் நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் நீங்கள் வீட்டிலிருந்தே வாக்களிக்கக்கூடிய வசதியை, அந்த ஆப்ஷன். ஏன்னா இப்போ அன்னைக்கு நான் நேரடியாக போனப்போ ஒரு முதியோர் என்ன சொன்னாருன்னா, சார் நான் நேரில் போனாதான் எனக்கு சந்தோஷம், என்னுடைய நண்பர்கள்லாம் சந்திப்பேன். ஸோ வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நீங்கள் வீட்டிலிருந்தும் வாக்களிக்கலாம், நேரில் வந்தும் வாக்களிக்கலாம். அந்த வீட்டில் வந்து நேரில் வீட்டிலிருந்தே வாக்களிக்கணுன்றவங்களுக்கு ஃபார்ம் படிவம் 12D என்ற படிவத்தை வீட்டில் பிஎல்ஓஸ் எல்லாரும் போய் கொடுத்துட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் விருப்பம் தெரிவிப்பவர்கள் அனைவரும் வீட்டிலிருந்தே வாக்களிக்கலாம். அதே போல மாற்றுத்திறனாளிகளும் வீட்டிலிருந்தே வாக்களிக்கலாம், 12D form வாங்கி அப்படின்றத தெரிவிச்சு.